ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், FINAL போட்டி நடந்தது என்னவோ கேகேஆருக்கும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கும் தான். ஆனால் FINAL போட்டியில் மேட்ச் முடிஞ்சு கேகேஆர் ஜெயிச்ச பிறகுமே கூட சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து கெத்து காமிச்சிருக்காங்க. சிஎஸ்கே அங்கே மாஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். தலை தான் அந்த ரீசன் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஷாருக் கானை பொறுத்த வரைக்கும் வந்து தோனி மட்டும் கேகேஆருக்கு வரேன்னு சொன்னார்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், முதல் ஆளாக வந்து ரெடியாக இருப்பார். இதற்கு முன்னாடி ஷாருக் கான் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து சொல்லியிருக்காரு, தோனி மட்டும் கேகேஆருக்கு வரத்துக்கு வந்து சம்மதம் தெரிவிச்சார்னா என்னுடைய மொத்த சொத்தையும் விற்று அவரை எப்படியாச்சும் நான் வந்து கேகேஆருக்கு வந்து கொண்டு வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ அவங்களுக்குள்ள அந்த ஒரு பாண்டிங் வந்து இருக்குது. அதுவும் வந்து தோனி தோனி உள்ளே இருந்தாலே டீமை ஜெயிக்க வச்சிடலாங்கிறது ஷாருக் கானுக்கு வந்து தெரியும். அந்த மாதிரி சூழலில் FINAL நடந்தது வந்து சேப்பாக்கில். ஸோ சேப்பாக்கில் அப்படிங்கிறப்ப சிஎஸ்கே இல்லை அப்படின்னாலுமே கூட பல இடங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம சிஎஸ்கே ஜெஸ்ஸியோட ஃபேன்ஸ் வந்து வந்திருந்தாங்க. சிஎஸ்கே ஆடலை அப்படிங்கிறப்ப நிறையா சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து அப்படியே பிரிஞ்சு ஸ்ப்ளிட் ஆகி கேகேஆருக்கு சப்போர்ட் பண்ணியும் எஸ்ஆர்ஹெச்சுக்கு சப்போர்ட் பண்ணியும் வந்து அவங்க ஜெர்சியோட வந்திருப்பாங்க. பட் அங்கங்கே பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்கே ஜெர்சியோடையும் வந்து ரசிகர்கள் வந்து உட்காந்துருப்பாங்க. அந்த மாதிரி சூழலில் ஜெயிச்ச பிறகு கேகேஆர் ஜெயிச்ச பிறகு ஷாருக் கான் வந்து கிரவுண்டுக்கு போயிட்டு சுற்றி வந்து ஃபேன்ஸை வந்து மீட் பண்ணி பிளேயர்ஸ் எல்லாம் வந்து மீட் பண்ணி அவர் வந்து செலிப்ரேட் வந்து பண்ணிட்டு இருந்திருப்பார். அந்த மாதிரி சமயத்தில் வந்து சிஎஸ்கே ரசிகர்கள் பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்கே சிஎஸ்கே அப்படிங்கிற மாதிரி வந்து ஷாருக் கானை பார்த்து வந்து கத்திருப்பாங்க. அதாவது கேகேஆர் ஃப்ரான்ச்சைஸ் வந்து ஜெயிச்சிருக்கு, அப்படி இருக்கிறப்ப சிஎஸ்கே சிஎஸ்கேன்னு கத்துனாங்கன்னா ஷாருக் கான் அதற்கு வந்து டென்ஷன் ஆகலை, அப்செட் ஆகலை. அவரும் வந்து பதிலுக்கு பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே சிஎஸ்கே அப்படிங்கிற மாதிரி வந்து கத்திருப்பார். காரணம் என்ன அப்படின்னா அந்த தோனி தான். தோனி மேலே இருக்க அந்த ஒரு அன்புனால தான் ஷாருக் கான் பதிலுக்கு வந்து சிஎஸ்கே ஃபேனை பார்த்து சிஎஸ்கே சிஎஸ்கே அப்படிங்கிற மாதிரி வந்து கத்திருப்பாரு. நன்றி.